சரி, இன்னைக்கு இந்த பாஸ்தா வச்சு எக்கு பாஸ்தா செஞ்சிடலாம். பசங்க டிஃபன் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. சூப்பராக எல்லாருக்குமே எக்கு பாஸ்தா. கால் கிலோ இருக்கும், ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க. செம்மையா இருக்கு. இப்போ தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு வச்சுக்கலாம். இது முழுகணும், இந்த பாஸ்தா வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக பாஸ்தா வச்சு எக்கு பாஸ்தா செய்யலாம். டெய்லி ஒரே டிஃபன் இட்லி தோசை சப்பாத்தின்னு இன்னைக்கு கொஞ்சம் மாற்றமாக பசங்களுக்கு செஞ்சு தரலாம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றது இது நல்லா. இந்த மாதிரி கொஞ்சம் ஏதோ மாசத்துல ஒரு நாள் கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் வந்து இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா தான் வந்து அது ஒட்டாத அப்படியே பளபளன்னு இருக்கும். எண்ணெய் ஒன்றும் ஊற்றாத இருக்கும். சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த பாஸ்தா வந்து பிசு பிசுன்னு ஒட்டாத இருக்கும். நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு என்னென்ன தேவை எல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். இஞ்சி பூண்டு தட்டிக்குவோம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சிட்டிகை இஞ்சி. சும்மா லைட்டாக கொஞ்சமாக தட்டினா போதும், நிறைய போடாதீங்க. இதெல்லாம் போட்டால் குழந்தைங்கள நல்லா ஜீரண சக்தி. அதனால இப்படி கல் இருந்தால் தட்டிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் எல்லாம் மிக்சியில் அரைக்க முடியாது. நாங்கள் அதனால தான் வாரம் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தரம் கால் கால் கிலோ பூண்டு, கால் கிலோ இஞ்சி, கால் கிலோ அரைச்சி பேஸ்ட்டு வேகணும். அப்படி கையில் நசுங்குனா நசுங்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கா டச் பண்ணிங்கன்னா நான் போடுற குட்டி குட்டி வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறைய பார்க்குறீங்க, எல்லாம் லைக் பண்ணி விடுங்க. சரி, இங்கே வச்சா இந்த வழிகள்லாம் தெரியுது. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறைய போட்டுறாதீங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பின்னாடி வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் ரெண்டு முறை கழுவுனீங்கன்னா பாருங்கள், அந்த எண்ணெய் ஊற்றுறது அதுக்கு தான். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளே நல்லா விரும்பி சாப்பிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்படியே பாஸ்தா கொதிக்குது, அதனால ஒன்று எடுத்து நல்லா வெந்துச்சு மாவாட்டம். இப்போ ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். எடுத்து நல்லா வேகணும். கையில் அப்படியே நசுங்கினோடனே இது மாதிரி மாவு மாதிரி ஆகணும். இப்போ எடுத்து வடிகட்டிக்கலாம்.
நல்லா தண்ணி கொஞ்சம் நிறைய வைங்க. ஓ இதில் தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஒரு ஒரு ரெண்டு முறை ஊற்றி கழுவணும். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த வளவளப்பு இருக்கும். ஒன்று ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்படியே இது மேலே ஊற்றி விடுங்க பச்சை தண்ணி. வானல் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த வளவளப்பு போயிடும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா. பச்சை தண்ணி அடியில் பிருமணை மாதிரி ஒன்று வச்சுருக்கேன் வடை சட்டிக்கு அடியில். நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா தண்ணி ஏறிடும். ஆ இந்த தண்ணி அப்படியே வடிட்டோம். நம்ம அதுக்குள்ளார இது ரெடி பண்ணிக்குவோம். எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு நாலு ஸ்பூன் வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போடுங்க. இல்லைன்னா கருவேப்பிலை போட்டால் நம்ம கழுவி வச்சிருக்கோமா அப்படியே எண்ணெய் எல்லாம் தெரிச்சுது வெளியே. கடுகு பொரிஞ்சிச்சு. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிட்டேன். நல்லா கருவேப்பிலை வெங்காயம் போட்டாச்சு. அதே பூண்டு பாருங்க, பூண்டு ஒரு நாலு பல்லு, இஞ்சி ஒரு கில்லு எடுத்து தட்டி வச்சிருக்கேன். நீங்கள் பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, என்கிட்ட காலி ஆயிடுச்சு பூண்டு பேஸ்ட். நல்லா வதங்கணும் இது ரெண்டும் நல்லா கலர் மாதிரி இந்த பச்சை வாசனை போயிடணும். நான் இதுலேயே முட்டை ஊற்றி செய்ய போகிறேன். நீங்கள் தனியாக வறுத்து வச்சு கூட எடுத்து வச்சு எடுத்து போட்டு செய்யுங்க. அதுவும் சூப்பராக இருக்கும், இதுவும் சூப்பராக இருக்கும். முட்டையை தனியாக வறுத்துட்டு மஞ்சத்தூள், மிளகா, கொஞ்சம் காரத்துக்கு பெப்பரு, சால்ட்டு இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு ஒரு இதில் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதை கொட்டி கிளறினாலும் நல்லாயிருக்கும், இதுலேயே போட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். அரைச்சி கூட ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். நான் அப்படியே போட்டுட்டேன். நல்லா பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியா வெட்டிக்கிட்டேன். இதையே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். நான் ரொம்ப பொடி பொடியாக வெட்டிக்கிட்டேன். இது எண்ணெயிலே அப்படியே வதக்கிக்கலான்னு. லைட்டாக கொஞ்சம் உப்பு தூள் போடுங்க, கல் உப்பு போடாதீங்க, கரையாது. லைட்டாக ஏற்கனவே பாஸ்தாவில் போட்டுருக்குறோம். சும்மா ஒரு கால் ஸ்பூனு இந்த ஐட்டத்துக்கெல்லாம், தக்காளி வெங்காயத்துக்கெல்லாம் ஏற்கனவே போட்டோம் வேகக்குள்ளேயே. நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த பாஸ்தாவுக்கு மூணு முட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு இப்போ இதில் எல்லாம் போடுங்க. பெப்பரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, டீ ஸ்பூனில் தூள் ஒரு கால் ஸ்பூனு. நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு கொஞ்சம் பாதி முட்டை வேகக்குள்ளேயே இந்த பாஸ்தாவை கொட்டிக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சிச்சு. இதை கொட்டி கிளறணும். பாதி முட்டை வெந்தோடனே பாஸ்தாவை போட்டுக்கோங்க. அப்போதான் முட்டையும் பாஸ்தாவும் அந்த எசன்ஸ் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அந்த பாஸ்தா அந்த முட்டை எல்லாம் சேர்ந்து வா வேகக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். குடமிளகா இருந்தால் போடலாம், இதில் கேரட் இருந்தால் கூட போடலாம். குடமிளகா காலி ஆயிடுச்சு.
That they can waterborne
சூப்பராக இருக்கு வாசனை செம்ம. நினைச்ச உப்பு பத்தாது, கொஞ்சம் தான் நம்ம போட்டோம். உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு போடணும், இன்னும் கொஞ்சம் காரம் போடணும்.
Never complete
pepper போட்டுக்கலாம் மிளகாத்தூளோட.
forest
ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போடுங்க.
water
போடலாம், பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
water forest soil.
ஒரு ஸ்பூனு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நிறைய பெப்பர் போடுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். காரம் உங்களுக்கு என்ன காரமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாத முட்டையும் நல்லா வெந்துருச்சு, பாஸ்தாவும் நல்லா
Either cannot replace
சூப்பராக பாஸ்தா ரெடி. இதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள், அப்படி மாசத்துல ஒரு நாள் வித்தியாசமாக ஒரு டிஃபன் செஞ்சு கூட. இப்போ நைட்டு டிஃபனு, காலையிலலாம் டைமே இல்லைங்க, செய்யவே முடியாது. லீவு நாள்லையும் லேட்டாக எழுந்திருக்கிறாங்க. பச்சை மிளகா ஒரு மிளகா அப்படியே கீறி போடுங்க நீளமாக, சூப்பராக. கொத்தமல்லி தழை கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க, கொத்தமல்லி தழை தான் டேஸ்ட்டே. அப்படி தூவி
ரிவிஷன் தாம்மா.
சூப்பராக கொத்தமல்லி தழை தூவி அப்படி ஒரு கிளறு கிளறி எடுத்து வச்சிங்கன்னா வாசனை செம்மையாக இருக்கும் அந்த கொத்தமல்லி. சூப்பராக பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாங்களா? வாங்கல்ல, night tiffin pasta pasta ready, வாங்க சாப்பிடலாம். ரொம்ப சுடுதுங்க, செம்மையா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி எல்லாத்துக்கும் குட்டீஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் அப்படியே ஆர்வமாக நிற்கிறாங்க. வாங்க சாப்பிடலாம் நைட்டு டிஃபன்.
வேணுமா?